வட்டுவாகல் பாலம் பாருங்க எப்படி உடைஞ்சு போய் கிடக்குண்டு. நல்லா உடைஞ்சிட்டேனா? கடுமையாக உடைஞ்சு. வட்டுவாகல் பாலத்தை பாருங்க எப்படி உடைஞ்சு போயிருக்குண்டு போக்கெல்லாம். ம் இப்போ தான் ரிப்பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது திருத்த வேலையில் நடந்துட்டு இருக்கு. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பாலம் தான் இந்த வட்டுவாகல் பாலம். பாருங்க அவடத்தையும் கொஞ்சம் உடைஞ்சிட்டு. ம் எப்படி உடைஞ்சிருக்குண்டு. கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய பாலம். அதாவது இலங்கை வரலாற்றிலே வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பாலம். என்ன தமிழர்களுடைய, அதாவது இலங்கை இராணுவத்திற்கு வந்து சரணடைந்த கடைசி பாலம் இதுதான். இது வந்து கிட்டத்தட்ட எல்லா இடமும் வந்து உடைஞ்சு தான் இருக்குது. ம் நல்லா உடைஞ்சிட்டு போலண்ணே, நல்லா உடைஞ்சு அங்கேயும் உடைஞ்சிட்டு. பா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இடத்துல உடைஞ்சிட்டு, அதில் ஒரு மூன்று இடத்துல உடைஞ்சிட்டு, இதில் ஒரு ரெண்டு இடத்துல உடைஞ்சிட்டு. அடித்த மழைக்கு இப்போ ரெண்டு நாளாக தான் வெயில் அடிக்குது. அங்கெல்லாம் மீன்லாம் பிடிக்கிறாங்க. பெரிய உடைப்பு வந்து இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் பெருசாக உடைஞ்சது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. அப்படி உடைப்பு எல்லாம் கல் போட்டு நிரப்புறாங்க அதில். இப்போ இது அப்படியே நந்திக்கடலோட ஜாயிண்ட் ஆகுது. இராணுவத்தை தான் செயற்படுறாங்க நிறைய பேர். கேபிளில் வரும் கேபிள்லாம் அறந்துச்சு. கிட்டத்தட்ட வரும் கேபிள் கேபிள்லாம் அறந்து ஃபுல்லாக ஆமிக்காரங்க தான் ரெண்டு ரிப்பேர் பண்ணுறாங்க ஆர்டிகே. இங்கே பாருங்க, இதுலேயும் உடைஞ்சிருக்கு பாருங்க. எந்த ஒரு மலைக்குமே உடையாத பாலம் இந்த மலைக்கு உடைஞ்சிட்டு அப்படியே போகுது அங்கே மட்டும்.
எவ்வளோ ஒரு நீட்டு பாலம் பார்த்தீங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கடைசி சண்டையில் எனக்கு ஒரு ஒம்பது பத்து வயசு இருக்கும்போது இந்த பாலத்தால் தான் போனது. அதாவது இராணுவத்தினோட இராணுவத்தினோட சரணடைந்த பாலம். ம் தண்ணியை பாருங்க சவுண்டை. இதுதான் நந்தி கடல். ஏ நந்தி கடலோட போயிட்டு அப்படியே ஜாயிண்ட் ஆகும். உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பாலம் எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்களேன். மெல்லிய ஒரு பாலம் தான் இது. ஆனால் எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, எந்த மழைக்குமே இந்த பாலம் உடையலை. இந்த மழைக்கு மட்டும்தான் உடைஞ்சிருக்கு. இந்த பாருங்க, இதுலேயும் அடுத்த உடைப்படுக்க போகுது. ஆனால் மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருந்தால் பாலம் ஃபுல்லாகவே உடைஞ்சிருக்கும். பாருங்க, இந்த அதில் இருந்த போஸ்ட் கட்டை கூட எல்லாம் உடைஞ்சிட்டு பாருங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய போஸ்ட் கட்டை எல்லாமே உடைஞ்சு போயிட்டு. ம் அவடத்த பாருங்க, போக்கெல்லாம் உடைஞ்சிட்டு. இந்த போக்கு எல்லாமே நல்லா உடைஞ்சி அப்படியே இழுத்துட்டு போயிட்டு. ம் இந்த கல்லுக்குள்ளெல்லாம் வெளியே வந்துட்டு. அதில் இருந்த கல்லுங்க போஸ்ட் கட்டைங்க எல்லாமே அடிச்சு இழுத்துட்டு வந்துட்டு. அப்போ இப்பயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஸ்பீடாக தண்ணி போயிட்டு இருக்குது. அதாவது இந்த பாலத்தோட மட்டத்தில் கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு, அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. இந்த வடத்தை உடைஞ்சிட்டு இந்த இதில் உடைஞ்சிருக்கு பாருங்க. எத்தனை இடத்துல உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்படி இழுத்து அடிச்சிருக்கு மழை. இந்த இதில் பாருங்க, ஒரு பெரிய உடைப்பு ஒன்று இருக்கு. இதில் பாருங்க எவ்வளோ பெரிய உடைப்புண்டு. இப்போ ம் மித்தபடி இழுத்துட்டு போயிட்டு அடிச்சு இழுத்து உடைச்சிட்டு போயிட்டு. ம் இன்னும் வெடிப்பு தான் அதெல்லாம். ஆனால் நல்ல ஒரு அழகான வடிவான இடம். அங்கெல்லாம் பாருங்க மீன் பிடிக்கிறாங்க. இறங்கிட்டாங்க மீன் பிடிக்க. அப்படியே தாரெல்லாம் அப்படியே பேத்துக்கிட்டு வந்துட்டு. ம் எப்படி ஒரு பாலம் இப்போ எப்படி கிடக்குன்னு பாருங்க. போஸ்ட் கட்டெல்லாம் உடைஞ்சிட்டு இதெல்லாம் உடைஞ்சிட்டு கிட்டத்தட்ட அந்த உடைஞ்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல உடைஞ்சிருக்கு.
ஆனால் வந்து இராணுவத்தில் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உடஞ்சினா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் இருக்கும். அந்த மழையால் செய்யலை. இப்போ இராணுவத்தினரும் ஆர்டிஓவும் வந்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து பாலங்களை ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆமி தான் வந்து இறங்கியிருக்காங்க. டக்கு டக்குன்னு செய்கிறாங்க. ஏன்னா போக்குவரத்து வந்து இந்த பாலம் இல்லாட்டி இங்கே போகிறது கஷ்டம். ஏன்னா இங்கே முல்லைத்தீவுக்கு போகிறதுக்கு இப்படி போகிறேன்னு சொன்னால் இப்படி இந்த பாலம் தான் இருக்குது. பாலம் முடிஞ்சால் கஷ்டம் தான். இங்கெல்லாம் வெடிப்புகள் தான் இருக்குது. ஒரு வளைவான பாலம். இது பாருங்க, கீழே கொங்கிரீட் போட்டிருக்கு. கீழே கொங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே தார் போட்டிருக்கு. அப்பயும் உடைஞ்சிட்டு. ஆனால் பைக்கெல்லாம் போகுது, கார் வேன் பஸ்ஸுகள் தான் போக இயலாது. சின்ன வாகனம் போகுது, ஆட்டோ போக இயலாது. மற்ற வாகனம் எல்லாம் போகலாம். சரி, பைக் போகலாம், மற்ற எதுவும் போகலாம். ஆட்டோ கூட போக இயலாது. கார் வேன் பஸ் எதுவுமே போக இயலாது. பைக் மட்டும் விடுறாங்க போகிறதுக்கு. போய் அவர் மீன் பிடிக்கிறாரு. நல்ல ஒரு அலை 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 அலை. இதுலேயும் பாருங்களேன் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பெரிய வெடிப்பு வந்து இதுதான். இப்போ பெருசாக உடைஞ்சது இந்த பகுதி தான். இதில் தான் பெரிய வெடிப்பு. இவிடத்த நல்லா உடைஞ்சிருக்குண்ணே. இவிடத்த நல்லா உடைஞ்சிருக்கு. இவிடத்த நல்லா பெருசாக உடைஞ்சிருக்கு. மொத்தம் மூன்று நாலு இடத்துக்கிட்ட உடைஞ்சிட்டு. முள்ளு பாருங்க.